ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். உலகிலுள்ள எல்லா பொருள்களும் சித், அச்சித், ஈஸ்வரன் என்னும் மூன்று வகையில் அடங்கும். இவற்றில் சித் அல்லது சேதனம் என்பது அறிவுள்ள ஜீவர்கள், அச்சித் அல்லது அச்சேதனம் என்பது அறிவற்ற பொருள்கள். சதனரான ஜீவர்களும் கணக்கற்றவர்கள், அச்சேதனமான பொருள்களும் கணக்கற்றவைகள். உண்மை பொருள்களான இவை அனைத்தையும் என்றும் தன்னை விட்டு பிரியாத சரீரமாக கொண்டவனாயிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனே ஈஸ்வரன் எனப்படும் பரம்பொருள். சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்கள் கொண்ட மூல பிரகிருதி என்னும் அச்சேதன பொருளின் விகாரமான இவ்வுலகம் அந்த நாராயணனால் அவ்வப்போது ஆக்கி அழித்து அழிக்கப்பட்டு அவனது அளவிலா விளையாட்டுக்கு இலக்காவதால் லீலா விபூதி எனப்படுகிறது. இதில் உள்ள ஜீவர்கள் புண்ணிய பாபங்களால் கட்டுப்பட்டவர்களாகையால் பத்தர் எனப்படுவர். என்றும் உள்ளதாய் ரஜோகுணமும் தமோகுணமும் கலக்காத சுத்த சத்துவகுணமுடைய பரமபதம் என்னும் ஸ்ரீவைகுண்டம் அவனுக்கு என்றும் ஆட்பட்டிருக்கும் அளவற்ற நித்திய சூரிகளாலும் இந்த லீலா விபூதியிலிருந்து ஒரு காலத்தில் முக்தி பெற்ற அளவற்ற முக்தர்களாலும் நிறைய பெற்றிருக்கையால் நித்திய விபூதி என்று புகழ் பெற்றிருக்கிறது. விபூதி என்னும் சொல் செல்வம் என்று பொருள்படும். இவ்விரு உலகங்களும் பரமாத்மாவான நாராயணனுடைய செல்வமாகையாலே உபய விபூதிகள் எனப்படுகின்றன.
லீலா விபூதியிலுள்ள பத்த சேதனர் நித்திய விபூதிக்குச் சென்று ஸ்ரீமன் நாராயணனை அனுபவித்து ஆட்செய்வதே பரமோக்ஷம் என்று வடமொழி சாஸ்திரங்களிலும் நல்வீடு என்று ஆழ்வார்களாலும் வீறு பெரு துறக்கம் என்று சங்ககால தமிழர்களாலும் குறிக்கப்படுகிறது. ஜீவர்கள் இவ்வீடு பேற்றை அடைவதற்கு அறிய வேண்டியவை ஐந்து விஷயங்கள். ஒன்று, எல்லா உலகையும் உடையவனாகிய இறைவனை பற்றிய உண்மையாகிற இறைநிலை. இரண்டு, அவனுடைய உடைமைகளில் உயர்ந்த ஜீவர்களாகிற நம்மை பற்றிய உண்மையாகிற உயிர்நிலை. மூன்று, நல்வீடு பெற்று நாம் அடையும் பயனாகிய வாழ்வு. நான்கு, இவ்வாழ்வை அடைவதற்கு உபாயமாகிற நெறி. ஐந்து, இதுகாறும் நாம் இவ்வாழ்வை அடைய தடையாயிருந்த தடைகள். இவ்வைந்து விஷயங்கள் பற்றியும் ஸ்ரீ ராமானுஜர் காட்டும் நெறிகளை அடுத்த ஐந்து உரைகளில் விளக்குவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.